ஸோ நீங்கள் ஆல்மோஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸாக ஹேர் ஃபால் ப்ராப்ளம்ல இருந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்
நிறைய ட்ரீட்மெண்ட் ட்ரை பண்ணியிருக்கேன்னு சொன்னீங்க. ஃபர்ஸ்ட் வந்து என்னென்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் ட்ரை பண்ணீங்கன்றது ஷேர் பண்ணுங்க.
சார். ஃபஸ்ட்டு வந்து நார்மலாக ஹோம் ரெமடிஸ் பார்த்துட்டு இருந்தோம். ஹோம் ரெமடிஸ்னால் இந்த மாதிரி சின்ன வெங்காயம், அந்த கத்தாழை, இதெல்லாம் வந்து நீங்கள் சொல்லி நான் வந்து ட்ரை பண்ணிட்டு இருந்தேன்.
ஓகே. ம் ம்
ஆனால் அது வந்து என்ன என்ன ஆயிடுச்சுன்னா, அது வந்து ஒன் வீக் மேலே நான் என்னால் சஸ்டெயின் பண்ணி அது போட முடியல. அது வந்து நமக்கு ரிசல்ட் சீக்கிரம் தெரிய மாட்டேங்குது.
ஃபாலோ பண்ண முடியல.
ஒன் மந்த்துமே ட்ரை பண்ணி பார்த்தா அது வந்து கரெக்டான பேஸ் எப்படி, என்ன ஏது பண்ணணும்.
ம் ம் ஓகே. ம் ம்
எனக்கு வந்து இப்போ எப்படின்னா, ஹேருங்கிறது நார்மலான விஷயம். சாரி, நம்ம நம்ம என்ன பண்ணாலுமே அது வளரப்போகுது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் நான் விட்டுட்டேன்.
ம் ம்
அப்போ என்னன்னா, ஹேர் உங்ககிட்ட வந்ததுக்கப்புறம் தான் ஹேர் வந்து டயட்டு என்னென்ன ஒர்க் பண்ணணும், எப்படி இருக்கணும், லைஃப் ஸ்டைல் டோட்டலாகவே சேஞ்ச் ஆயிருக்கு.
லைஃப் ஸ்டைலு. கரெக்ட்.
எனக்கு வந்து இப்போ சேஞ்ச் ஆயிருக்கு. நீங்கள் சொல்லி நீங்கள் கொடுத்த டயட் ஃபாலோ பண்ணி தான் நான் இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணேன்.
ம் ம்
இதுக்கு முன்னாடி என்னாச்சுன்னா, நான் வந்து மினாக்சிடில் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன்.
ம் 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 ம்
அதாவது அது இங்கிலீஷ் மெடிசன் மாதிரி தான் மினாக்சிடில் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இந்த ஒரு ஃபினஸ்டேட் கொடுத்துருந்தாங்க, அந்த டேப்லெட்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன் நான்.
ம் ம் ம்
அப்போ வந்து எனக்கு டோட்டலாகவே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லை.
ம் ம்
கொடுத்த காசுக்கு ஒர்த், அதுவும் நமக்கு தெரியும் மினாக்சிடிலும் இல்லை ஃபினாஸ்டரைடோ ரேட் என்னன்னு நமக்கு தெரியும். அது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே எனக்கு வரல.
ம் ம் ம்
அது ஃபால் இன்னுமே ஜாஸ்தியாகிட்டு தான் இருந்தது.
ம் ம் ம்
சுத்தமாகவே ஃபால் வந்து ஃபால் ரேஷியோவே கம்மியாக ஆகலை. நான் ஹெர்பல் வந்ததுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் ஃபால் ரேஷியோலாம் கொஞ்சம் கம்மியாக ஆயிருக்கு.
ஓகே.